அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்து. உலகத்துல வாழக்கூடிய எல்லா மனிதர்களுடைய மரியாதையை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காகவும், ஒவ்வொரு மனிதனும் அவன் வாழ்றதுக்கான தனி உரிமையை பெறணும் அப்படின்றதுக்காகவும், நாம ஒவ்வொருத்தரும் நம்ம சக மனிதர்களை எப்படி நடத்தணும் அப்படின்ற அந்த வரைமுறையை உணர்த்துறதுக்காகவும் கொண்டு வரப்பட்டதுதான் உலக மனித உரிமைகள் தினம் அப்படின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது வருஷம் டிசம்பர் பத்தாம் தேதி ஐநா சபை உலக மனித உரிமைகள் தொடர்பான ஒரு பேரறிக்கையை பிரகடனப்படுத்துறாங்க. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலதான் மனித உரிமைகள் தொடர்பான ஒரு சாசனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது சட்டமா இயற்றப்பட்டு அதுக்கப்புறமா தான் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அப்படின்றது அமைக்கப்படுது. மனித உரிமை அப்படின்றது வெறுமனே வாழ்றதுக்கான உரிமை மட்டும் கிடையாது. ஒரு தனி மனிதனுடைய பேச்சு, எழுத்து, கருத்து வெளிப்பாடு, சிந்தனை, சுதந்திரம், நியாயமான ஒரு வாழ்க்கை முறை, இது எல்லாத்தையுமே உள்ளடக்கியதான் மனித உரிமை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால சக மனிதர்களை மனிதர்களாகவே நேசிக்கக்கூடிய மனித உரிமைகளை காப்போம், மானுட மாண்பை வளர்ப்போம். அனைவருக்கும் உலக மனித உரிமைகள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
சோனா வானொலி, இது சமுதாய வானொலி.